Hello children, welcome back to my Teach and Learn channel. Happy new year to all. இன்றைக்கி நீங்கள் நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஹிந்தி தமிழ் வழியாக எப்படி படிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். லெசன் ஒன், ஹிந்தி ஸ்வர். ஸ்வர்னா உயிரெழுத்துக்கள், இங்கிலீஷில் வவ்வல்ஸ்னு சொல்லுவாங்க. அதே இது வந்து ஸ்வர் வந்து உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து உயிரெழுத்துக்கள் வந்து பதிமூணு லெட்டர்ஸ் இருக்கிற மாதிரி வவ்வல்ஸ் இங்கிலீஷில் ஆறு லெட்டர்ஸ் இருக்கும். ஆனால் வந்து ஹிந்தியில் வந்து பதிமூணு லெட்டர்ஸ் இருக்கும். அதே மாதிரி உயிரெழுத்துக்கள் தமிழ்லையும் பதிமூணு லெட்டர்ஸ் இருக்கும். இப்போ இதை எப்படி ப்ரொனவுன்சியேஷன் பண்ணி சொல்கிறது, எப்படி உச்சரித்து படிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஹிந்தியில் முதல் எழுத்து ஆ அப்படின்னு சொல்லணும். அதே இது தமிழ்லையும் ஆ என்று உச்சரித்து சொல்லணும். நெக்ஸ்ட் எழுத்து ஆ அப்படின்னு இழுத்து சொல்லணும். அதே மாதிரி தமிழில் ஆ அப்படின்னு இழுத்து சொல்கிறது. மறுபடியும் சொல்லலாம், ஆ ஆ. நெக்ஸ்ட் எழுத்து இ, தமிழில் இ. திரும்ப சொல்லலாம், இ, தமிழில் இ. இப்போது நெக்ஸ்ட் எழுத்து ஈ அப்படின்னு எழுத்து சொல்லணும். தமிழில் ஈ அப்படின்னு எழுத்து சொல்லணும். நெக்ஸ்ட்டு உ, தமிழில் உ. மறுபடியும் சொல்லலாம், ஹிந்தியில் உ, தமிழில் உ. ஊ, தமிழில் ஊ அப்படின்னு எழுத்து சொல்லணும். மறுபடியும் சொல்லலாம், ஊ, தமிழில் ஊ. நெக்ஸ்ட் எழுத்து ரு, தமிழில் ரீ. திரும்ப சொல்லலாம், ரி, தமிழில் ரீ. நெக்ஸ்ட்டு ஏ, தமிழில் ஏ. திரும்பவும் ஏ, தமிழில் ஏ. நெக்ஸ்ட்டு ஐ, தமிழில் ஐ. எப்படி சொல்லிட்டு பார்க்கலாம், ஐ ஐ. நெக்ஸ்ட்டு ஓ. ஓ வந்து ஒரு கொம்பு வரும். தமிழில் வந்து ஓ. திரும்பவும் சொல்லலாம், ஓ, தமிழில் ஓ. நெக்ஸ்ட் எழுத்து ஔ, தமிழில் ஔ. திரும்பவும் சொல்லலாம், ஔ, தமிழில் ஔ. ஹிந்தியில் ரெண்டு கொம்பு வரும். நெக்ஸ்ட்டு அம், தமிழில் அம் அம் அம். கடைசியான எழுத்து அஹா அஹா. மறுபடியும் சொல்லலாம், அஹா ஆஹா. குழந்தைகளா, இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், சொல்லி பாருங்கள். ஈஸியாக கற்றுக்கலாம், ஈஸியாக சொல்லி பார்க்கலாம், ஈஸியாக வந்துடும். நெக்ஸ்ட் வீடியோவில் இது எப்படி எழுதுறதுன்னு நான் வீடியோ போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.